ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2024 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் 23, 24ன்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் 4 பேர். இந்த 4 பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். 12 ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வரங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2024 துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னும் போது ரொம்ப அருமையான வருடம் அப்படின்னு சொல்லலாம். 2024 கொடி பறக்கும். நீங்கள் இருக்கிற ஏரியாவில், நீங்கள் இருக்கும் துறையில் கொடி கட்டி பறப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுலேயே வந்து உங்களுடைய பலன்கள் அடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகுகேது பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னோம். அதற்கேற்றாற் போல கிரக நகர்வுகள் அருமை. 6இல் அஷ்டலக்ஷ்மியை யோகத்தை தரக்கூடிய ராகுவும், அதே போல் 5 பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி ஆட்சி நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதே போல குரு உங்களுக்கு 3 6க்குரியவர் 7 8ன்னு அவரும் பயணிப்பார். 12இல் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டம் துலா ராசிக்கு தொழில், கெரியர், உங்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலை, வேலையே இது வரைக்கும் சரியாக அமையல அப்படின்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு நல்ல வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், சம்பளத்துக்கேற்ற வேலை அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. வேலைக்காக இடமாற்றம், ஊர் மாற்றம், மாற்றம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இளைய சகோதர சகோதரிகளிடம் ஒரு நல்ல உறவு, அவர்களால் வந்து ஒரு உதவி இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அதை பெருசாக கண்டுக்கக்கூடாது. அதே போல் நெருங்கிய உறவினர் மூலமும் நல்லா வந்து ஒரு நல்ல சுப நிகழ்வுகளை கலந்து கொள்வது, அவர்களோட வந்து ஒரு நல்ல இணக்கம், அவர்களால் ஒரு உதவியும் கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகளும் இருக்கும். அதாவது விட்டு கொடுத்து போகும்போது தான் ஒவ்வொரு உறவும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலா ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்குமே அவங்க வாழ்க்கையை சீர்தூக்கி எடுத்து போகிறதுலையே ரொம்ப, ஏன்னா தராசு இல்லையா, அதை சீர்தூக்கி பார்ப்பதிலேயே அவங்களுடைய காலம் கடந்துடும் அப்படின்வாங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து அதற்காகவே போராடி வாழ்க்கையில் பாதி நாட்கள் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னா இந்த காலகட்டம் முடியாது. அதை புரிந்து கொண்டு இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. துரிதமாக களமிறங்கி உங்களுடைய செயல்பாடுகளை சிறப்பாக வடிவமைத்து கட்டமைத்து எதிர்கால வாழ்க்கைக்கு இனிமே நிரந்தரமான ஒரு விடியலை நோக்கி நம்ம பயணிக்கணும். அதற்கான ஒரு ஸ்கெட்சு போட்டு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு நிலையான வருமானத்தை ஏற்படுத்திக்கணும்னு சொல்லலாம். கட்டமைப்பு செய்வதில் இங்கே இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் ரொம்ப அருமையான நட்சத்திரம். அடுத்தவர்களையே வாழ்க்கையை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு கட்டமைக்கக்கூடியது அந்த சித்திரை நட்சத்திரம். அதற்குரிய விலங்கு பார்த்தீங்கன்னா புலி. புலி வந்து அதை இரையை அடிக்கிறதுக்கு ஒரு 4-5 நேரத்துக்கு முன்னாடியே அங்கே வந்து திட்டம் போட்டுருமா. போட்டு அந்த இரை எப்படி வரும், எந்த வேகத்தில் வரும்னு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த இரையை அடித்து அதை வேட்டையாடின தடமே தெரியாத அளவுக்கு எடுத்துகிட்டு போகுமா. அந்த அளவுக்கு காத்திருந்து அறுக்கக்கூடியது புலி. அந்த நட்சத்திரமும் இந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் சரியான தருணம். இந்த வருடம் நீங்கள் சரியாக பிளான் போட்டு உங்களுடைய முயற்சிகளையும் செலுத்தி ஒரு நிலையான நிரந்தர வருமானத்தை பெற்று இனி வரும் நாட்களில் ஒரு வளமான வாழ்க்கையை பெறுவதற்கு தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. பெண்மணிகளுக்கு இது வரைக்கும் இருந்த அந்த மன அழுத்தம், குறைபாடுகள் எல்லாம் நீங்கி உங்கள் மனதிற்கு ஏற்றாற் போல நினைத்தது நடந்தது, கனவு பலித்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன நிறைவு, மன நிகழ்வு, மகிழ்வு, குடும்பத்தை சுப நிகழ்ச்சிகள், சுப பேச்சுவார்த்தைகள், நீங்கள் முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்கிறது, தாமதப்பட்ட திருமணம், நல்ல திருமண வாழ்க்கை. இது வரைக்கும் திருமண வாழ்க்கை பார்த்தே இருந்து லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைச்சிதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பான திருமண வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி ஒரு உறவு முறிந்திருந்தாலும் இப்பொழுது இரண்டாவதாக ஒரு திருமணம் நடைபெறுவது இந்த வாழ்க்கையாவது சிறக்குமான தாராளமாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. வேற்று மதத்தவரால், வேற்று மொழியினரால் நல்ல உதவிகள் கிடைப்பது, நண்பர்களால் ஒரு நல்ல உதவிகள் கிடைப்பது. இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்குது. மூத்த சகோதரத்தால் ஒரு உதவி, நம்மளுடைய பெரியவங்களால் நம்ம ஒரு ரொம்ப காரியமே முடியலன்னா நமக்கு மேலே பெரியவங்களை கொஞ்சம் கூட கூட்டிகிட்டு போயிட்டா அந்த காரியங்கள் முடிந்து கொள்வது. காதல் இனிக்கும், கற்கண்டாய் தித்திக்கும், இன மத மொழிகளை தாண்டி காதல் உருவாகும். காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பெற்றோர்களுடைய ஆசி என்னும் இறைவனின் பெருங்கருணை இந்த காலகட்டம் கிடைச்சிடும். பெற்றோர்களுடைய ஆசி தான் இறைவனுடைய பெருங்கருணை. அது கிடைக்கும்பொழுது உங்களுடைய வாழ்வு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வயதில் மூத்தவங்க என்னுடைய நிலைக்கு நானும் ஒரு வியூகம் அமைச்சிருக்கேன், அதில் வெற்றி காண வேணா தாராளமாக களமிறங்கி நீங்களும் உங்களுக்கு பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் இருந்த அந்த தடை எல்லாமே நீங்கி உங்கள் வாழ்வில் இனிமே வந்து கொடி பறக்கும்னு சொல்லியாச்சு. உங்கள் கொடி உங்கள் இருக்கிற ஏரியாவில் பறக்கும், 4 பேருக்கு தெரியும். நல்ல ஒரு கும்பாபிஷேகத்தில் உங்கள் தலைமையில் நடைபெறுவது, இல்லை நீண்ட தூர யாத்ரீக பயணம், ஆன்மீக பயணம், குலதெய்வ வழிபாடு, நிறைய காரியம் நடக்கல, ரொம்ப ஸ்ட்ரகிளாகவே இருக்குது, சுப நிகழ்ச்சியே நடக்கலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வைத்தவொடனே நடப்பது, இல்லை என் குலதெய்வத்தை நான் கண்டுபிடிக்க போகிறேன்னு ஒரு சிலர்லாம் இறங்குவீங்க, அதுவையும் கண்டுபிடித்து குலதெய்வத்தின் அருளால் உங்கள் குடும்பத்தில் வந்து நல்ல தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடப்பது. எப்பவும் வந்து அம்மாவுக்கு ஒரு குலதெய்வம், அப்பாவுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். அப்பாவுடைய குலதெய்வம் நம்ம குலத்தை காத்தாலும் அம்மாவுடைய குலதெய்வம் வந்து நம்மளுக்கு மங்களகரமான காரியங்களை எல்லாம் நடத்தி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் வந்து நம்ம சுப நிகழ்வுகளுக்கு அம்மா சைடு இருக்க குலதெய்வத்தை கும்பிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் துளாராசிக்கு வழக்கு வியாஜியங்கள், ஒரு பொருளை கொடுத்து பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது, இல்லை புதுசாகவே வாங்கிறது, வீடு வாகன யோகம், அதே போல் உங்களுக்கு சொத்து வாங்க விற்க அனைத்திற்குமே சிறப்பு. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அனைத்துமே இருக்குது. ரொம்ப சுபமான பலன்கள். குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த காலகட்டம் குருவானவர் ஆரம்பத்தில் 7க்கு வருவார், அதுக்கப்புறம் 8க்கு வருவார். குரு எங்கே போனாலும் உங்களை பற்றி கவலை கிடையாது. அவர் 3 6 கூடையவர். 8இல் அமர்ந்து 8இல் அமரக்கூடிய குரு அஷ்டம குரு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தர வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம குருவும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவார். 6இல் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மி யோகத்தை தருவார். அப்போ எப்படி இருக்கும் பாருங்க உங்களுக்கு. அப்போ இது ஒரு மிக அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப திருமண தடையெல்லாம் நீங்குதுன்னா அம்மனுக்கு வந்து தாலி வாங்கி செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு அந்த திருமணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது உங்களுடைய திருமணம் வந்து விரைவாக நிறைவாக ஈடேறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ரொம்ப தடையாக இருக்குதுன்றவங்களாம் விநாயகர் வழிபாடு செய்யும்போது அந்த தடைகளும் நீங்கும். ட்ரஸ்ட்டு ஈடுபாடு. இந்த காலகட்டம்லாம் நிறைய பணத்தெல்லாம் என் பேரனுக்கு சேர்க்குறேன், பேத்திக்கு சேர்க்குறேன்னா பிடிச்சி வைக்கக்கூடாது. நிறைய வந்து தான தர்மங்கள் பண்ணணும். வேற்று மத ஒரு தேவாலயங்களுக்கு உதவி பண்ணுவது, அங்கே இருக்க அந்த முதியோர் இல்லங்களுக்கு உதவி பண்ணுவது, இந்த மாதிரிலாம் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் வந்து நிறைய தான தர்மங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு நிலையான செழிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருன்னு சொல்லலாம். தசாபுத்தி மட்டும் சிறப்பாக இல்லைன்னா யார்கிட்டையாவது பணத்தை வந்து கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. ஒரு கேது தசாவே ஓடுது, ஒரு கேது புத்தி இருந்தால் மற்றவங்ககிட்ட கொடுத்து ஏமாந்துருவோம் அந்த கவர்ச்சிகரமான வார்த்தைகள்லாம் கேட்டு. இந்த காலகட்டம் 6இல் இருக்கக்கூடிய ராகு ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த ஒரு தொழில்களில் இருக்கிறோம். ஒரு நம்ம லாட்ரி யோகம், அதே போல் ஒரு ஷேர் மார்க்கெட்டு, பண பரிவர்த்தனை, பங்கு பரிவர்த்தனை, பெட்டிலேஷன் சமத்தெல்லாம் பெட்டிலேஷன் பிஸ்னஸ்லாம் ஒரு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே நல்லா கொடுக்கறது. அதே போல் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பது. பணம் சார்ந்த சிந்தனையும் இருக்கும், உங்களுடைய ஓட்டமும் இருக்கும், அதில் நீங்கள் வெற்றியும் காண்பீர்கள். உங்கள் ஏரியாவில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாச்சு. நீங்கள் தான் வந்து கில்லி அப்படின்னு வந்து இந்த சிறப்பாகவே சொல்லலாம். கொடி பறக்கும் திக்கெட்டு உங்கள் கொடி பறக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் இன்னொன்றும் சொல்லிடுறேன், வயதானவர்கள் படியெலாம் ஏறும்போது நடக்கும்போதெல்லாம் பார்த்து நடக்கணும். காலில் அடிபடுவதற்கு அதனால் ஒரு தழும்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தசாபதி சிறப்பு இல்லைன்னா இதையும் கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வயிறு அடிவயிறு வலி, அதே போல் மலக்குடல் பிரச்சனை, சிறுகுடல் பெருங்குடல் பிரச்சனை, குடல் சார்ந்த பிரச்சனைகள் வருவது, அரிப்பு ஒரு சிலருக்கு ஏற்படுவது, இதெல்லாம் வந்து இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதும் ஏற்படும். ஆனால் உடல்நிலையில் ஒரு சின்ன சின்ன தொந்தரவுலாம் ஏற்பட்டதுன்னா கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு நல்ல வைத்தியமும் கிடைத்து நல்லா இருக்கும். அதெல்லாம் தசாபுத்திகள் தான். தசாபுத்திகளை இங்கே கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணிக்கணும். மற்றபடி இந்த காலகட்டம் துலாம் தூள் பறக்கும், கொடி பறக்கும். உங்கள் ஏரியாவில் நீங்கள் தான் வந்து கில்லி அப்படின்னு வந்து சொல்லலாம். சுழன்று அடிப்பீங்க அப்படின்னு.
துலா ராசிக்கு இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ இருக்கக்கூடிய கிரக நகர்வுகள் உங்களுக்கு உறவுகள் சார்ந்து பெனிஃபிட் பண்ண போதா, இல்லை பொருளாதாரத்தை சார்ந்து அதிகப்படியாக பெனிஃபிட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நிறைய உங்களால் முடிஞ்சது, அது ஒரு உடல் உழைப்பாக இருக்கலாம், இல்லை அன்னதானமாக இருக்கலாம், என்ன ஒரு ஒரு புத்திமதி, ஒரு ஒரு ஆலோசனையாக கூட இருக்கலாம். எந்த வகையிலையாவது பிறருக்கு உதவிடுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எந்த உறவுக்கிட்டையும் போய் ரொம்ப பிடிச்சும் வைக்க வேண்டாம். அதையே இங்கே உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். வர்றவங்க வரட்டும், நம்மளுக்கு கடந்து செல்கிறவங்க கடந்து செல்லட்டும். அதனால் எப்பயும் வந்து எல்லாரையும் வந்து நான் பார்த்து ஒவ்வொருத்தரையுமே எல்லாருமே அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எல்லாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. அதனால் உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்க. பலனை எதிர்பாராமல் கடந்து செல்லும்பொழுது உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் அதிரடியான பலன்களை தரும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஸ்கெட்சு போட்டு அடிப்பீங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் கில்லின்ட்டு. எந்த கோர்ஸ் எடுத்தால் எப்படி படித்தா நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எதிர்காலத்தை சிறப்பாக வியூகம் அமைக்கலாம், நம்ம நிரந்தரமான ஒரு செல்வ செழிப்பை அடையலாம், ஒரு வளமான வாழ்க்கை அடையலாம் என்பதெல்லாம் சிறப்பாக நீங்கள் வந்து திட்டம் போட்டுருவீங்க, வியூகம் அமைத்துருவீங்க. நல்ல ஒரு நுண்ணறிவு இருக்கும் உங்களுக்கு. இருக்க நுண்ணறிவு இப்போ அந்தளவுக்கு ஒரு சிறப்பான நுண்ணறிவு. அந்த மாதிரி கிரகங்கள் அங்கே இருக்கும். ராகுவுடைய நட்சத்திரம் பயங்கரமாக இருக்கும். அதனுடைய உங்களுடைய அந்த திட்டங்கள் வடிவமைப்பு அப்படின்லாம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வளமான திட்டமைப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்கள்லாம் நீங்கி கிடைப்பது, PR கிடைப்பது, அனைத்துமே அருமையான பலன்கள். தொழில், கல்வி, வேலைவாய்ப்பு, காதல், திருமணம், செல்வ செழிப்பு அனைத்தும் அடிதூள் அட்டகாசமே அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா தெய்வம் நாங்கள் வழிபடணும்? பஞ்சகவசங்கள் நான் சொல்லியிருப்பேன். அனுமன் சாலிசா, சஷ்டி கவசம், விநாயகரின் காரிய சித்தி மாலை, கோளறு பதிகம், சுப்பிரமணிய புஜங்கம். ஏன்னா கோபம் நிறைய வரும் ஒரு சில நேரங்களில், அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். உணவு பழக்க வழக்கங்களையும் அதே போல் நம்மளுக்கு உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த காலகட்டம் ஹோமியோபதி மருந்துலாம் நல்லா சிறப்பாக செட் ஆகிடும். மாற்று மருத்துவத்தின் மூலம் நீண்ட காலமாக ஒரு நோய் இருக்குமா, தீர்த்து கொள்வது எப்படி அப்படின்னும் பொழுது குரு அந்த பக்கம் தாண்டின உடனே ஒரு சிலருக்கு வேற்று மருத்துவம்லாம் இப்பயே கொஞ்சம் உங்களுக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஹோமியோபதி மருத்துவம்லாம் ஒரு சிலருக்கு சிறப்பாக கை கொடுக்கும். ஏன்னா சைடு எஃபெக்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. விசாரித்து அந்த மாதிரி மருத்துவ முறையிலும் உங்களுடைய என்ன சொல்கிறது உடலும் உள்ளமும் அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். நிறைய பேருக்கு, நிறைய வயதில் மூத்தவங்களை சொல்கிறேன், நிறைய ஆன்மீகம் சார்ந்த இடங்களுக்கு செல்லுங்க. உங்களால் 4 பேருக்கு நல்லது என்ன முடியுமோ அது நீங்கள் வந்து ஒரு ஆன்மீக கருத்தாக இருக்கலாம், இல்லை அறிவுரையாக இருக்கலாம், நீங்கள் கடந்து வந்த பாதையிலிருந்து கற்றுக்கொண்ட ஒரு அறிவை நீங்கள் சொல்லுவதாக இருக்கலாம், நல்ல வழிகாட்டியாக இருக்கலாம். இந்த மாதிரிலாம் செய்யும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வருடம் சிறப்பாக திட்டம் அமைத்து வியூகம் அமைத்து ஒரு பொன்னான வாழ்க்கைக்கு நீங்கள் அடித்தளம் அமைத்திடுங்கள். துலா ராசி லக்னக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை தம்பதி சமேதராக வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். தம்பதி சமேதர முருகனை வழிபடும் பொழுது 3 சக்திகள் நம்மளுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடும் பொழுது ரொம்ப சிறப்பு. வாய்ப்பிருப்பவர்கள் இந்த வருடம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. காரிய தடைகள்லாம் இருக்குதுன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 4:30 எழுந்து நீங்கள் பிறந்த கிழமைகளை எந்த கிழமைகளில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த கிழமையில எழுந்து பச்சைத்திரி, பஞ்சு திரியே வந்து இப்போ கலரில் வருது, பச்சைத்திரி தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது ஒரு தீபமோ 3 தீபமோ 5 தீபமோ ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். விநாயகரை வழிபடும் பொழுதும் உங்களுக்கு காரிய தடைகள் வெகுவாக குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்புறம் என்னன்னா பைரவரையும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பைரவரையும் வழிபடலாம். வளர்பிறை அஷ்டமியில் வந்து பைரவரை போய் வழிபடும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளும் அவரை வணங்க வருவாங்க. அப்போ அவங்களுடைய அருளையும் சேர்த்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இந்த தட்சிணாயன காலம் சொல்லக்கூடிய இந்த காலம் ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரை இது வந்து யோகமான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். யோகமான காலம், யோகமான மாதம். அதிலும் இப்போ வரக்கூடிய மார்கழி மாதம்லாம் நம்மளுக்கு வந்து தேவர்களின் விடியற்காலை பொழுது. அப்போ அதிலலாம் நம்ம இறைவனை வந்து இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடெல்லாம் அந்த மார்கழி மாதத்தில் இன்னும் வச்சிங்கன்னா இன்னும் டபுள் தமாக்கா தான் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்கனவே நல்ல பலன்களாக நடக்கும்னு சொல்லியிருக்கோம். இன்னும் உங்கள் கிரக அமைப்பும் உங்களுடைய தசாபுத்திகளும் சிறப்பாக அமையும் பொழுது இன்னும் டபுள் மடங்காகவே உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும் அப்படின்னா அது எல்லளவும் சந்தேகமே வேண்டாம் உங்களுக்கு. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.